அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சுட சுட ஒரு செய்தி வந்துருங்க. இதான் அந்த செய்தி. அந்த செய்தியை வந்து பாருங்க. ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார்ல, அதாங்க நம்ம விஜயுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். விஜய்க்கு தான் அறிவே கிடையாது. அப்போ இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து வகுத்து கொடுக்குறவர். அவருக்கு சிபிஐ வந்து சம்மன் கொடுத்துட்டாருங்க. இதில் என்னென்னா, அந்த ஒட்டுமொத்த சினாரியோ இருக்குல்ல, விஜய் எங்கே கூட்டம் போடணும், எங்கே நின்று பேசணும், எப்படி பேசணும், அந்த ஸ்கிரிப்ட் என்ன, போக்குவரத்து எல்லாத்தையும் டீல் பண்ணுறவர் யாருன்னா அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு ஜான் ஆரோக்கியசாமி தான். அவருக்கு சிபிஐ வந்து சம்மன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சிபிஐ வழக்கில் முதல்ல கைது செய்யப்பட போட முதல் குற்றவாளியே இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு சுட சுட. இன்னொரு பக்கம் நம்ம சவுக்கு சங்கர் அப்படிங்கிற புரோக்கர் சங்கர் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டாரு. எனக்கு வந்து நெஞ்சு வலிக்குது, பல இடங்களில் ப்ராப்ளம் இருக்குது, நான் வந்து மருத்துவமனையில் இருக்கேன், தீவிர எனக்கு சிகிச்சை நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வெளியிட்டிருக்காரு. என்னை வந்து எப்போ வேணால் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி முந்தானேத்தான் ஒரு வீடியோ போட்டார், போய் படுத்துக்கிட்டாரு. அதுக்கு மொதல் நாள் இங்கே பாருங்கள், அதாவது மாலதி அப்படிங்கிற வீட்டு ஓனர், அந்த வீட்டு ஓனர் வீட்டில் டெனண்ட்டாக இருக்கக்கூடியவர் நம்ம சவுக்கு. வீடு அவர் சொந்தம் இல்லை, வீடு வந்து மாலதி சொந்தம். அந்த மாலதி வீட்டில் இவர் வந்து இருக்கிறாரு. அப்போ அவங்களோட சேர்ந்துட்டு இவர் வந்து பொங்கல் கொண்டாடி இருக்காரு. அப்போ நல்லா இருந்தார், திடீர்னு நல்லா இல்லை. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருட்டு வேலை, புரோக்கர் அப்படின்னாலே ஒரு பொய்யன் அப்படின்னு தெரியும். அந்த பொய்யனுக்கு முடியலை அப்படிங்கிற ஒரு செய்தி. இது ரெண்டு செய்தியை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அதுக்குள்ள நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த செய்தியை பார்த்தோன்னா எத்தனை பேர் மகிழ்ச்சியாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கீழே வந்து கமெண்டில் போடுங்க. எனக்கு வந்து மகிழ்ச்சிப்பா, ஜான் ஆரோக்கியசாமி விசாரணை கூப்பிட்டாது எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சிப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் பாருங்கள், இதன் தொடர்ச்சியாக தவெக வியூக வகுப்பாளரும் நடிகர் விஜயின் ஆலோசகருமான ஜான் ஆரோக்கியசாமி விசாரணைக்கு அழைக்க முடிவெடுத்திருப்பதாக சிபிஐ வட்டாரங்கள் கூறுகின்றன. அந்த வட்டாரங்கள் மேலும் கூறியதாவது, நடிகர் விஜயின் பிரச்சார பயண கூட்டங்களை திட்டமிடுதல் ஜான் ஆரோக்கியசாமி பங்கு மிக முக்கியமானது. அவர் வடிவமைத்து கொடுத்த திட்டத்தின் அடிப்படையிலேயே தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்களில் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். இதான் இவர் தான் எல்லா திட்டம் போகிறது. விஜய் நீங்கள் எப்படி பேசணும், எப்படி நிற்கணும், உங்கள் ஸ்கிரிப்ட் எல்லாம் இவர் தானே எழுதி கொடுக்குறாரு, எல்லாம் வடிவமைச்சிருக்காரு. கரூர் சென்ற விஜயின் வாகனத்தை அனுமதிக்கப்பட்ட இடத்தை கடந்து சென்று மக்கள் மத்தியில் பேசுமாறு கட்சியினருக்கும் வாகன இயக்கிய டிரைவருக்கும் உத்தரவிட்டுள்ளார். பாருங்கள், முக்கியமான இடத்துக்கு வந்து சிபிஐ வந்துட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்போ விஜய் கரூருக்கு போகிறாரு, அந்த கூட்ட நெரிசலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ் சொல்லியும் மீறி போனார் விஜய் அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. அப்போ மீறி விஜய் போனாரா இல்லை ஜான் ஆரோக்கியசாமி சொல்லி போனாரா அப்படிங்கிறதா இதில் வந்து ட்விஸ்ட்டு. அப்போ அந்த டிரைவரும் வந்து டிரைவருக்கு உத்தரவு ஒன்றுமில்ல, போடா அந்த உள்ள கூட்டம் அவ்வளோ என்ன நம்மளுக்கு என்ன, நீ உள்ளே போ, உள்ளே போய் வண்டியை உள்ளே விட சொல்லி முன்னாடி ஏழுக்காரு பின்னாடி எமவனம், அதுக்கு பின்னாடி ஏழுக்காரு உள்ளே விட்டு அதுக்கு டிரைவருக்கு உத்தரவு போட்டது யார் தெரியுமா? இந்த ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிற தகவல் நான் சொல்லலைங்க, செய்தி வந்திருக்கு, அது உண்மைதான். சரி, போலீஸ் அனுமதித்த இடத்தில் வாகனத்தை நிறுத்தி விஜய் பேசினால் அங்கு திரண்டிருக்கும் எதிர்ப்பாளர்கள் இருந்து எதிர்ப்பு கிளம்பி வாகனத்தை நோக்கி கற்கள் வீசப்படும். இதான் முக்கியமான கேள்வி. போலீஸ் அனுமதிக்கப்பட்ட இடத்தில் நின்று விஜய் பேசியிருந்தா எதிர்ப்பாளர்கள் இருந்து கற்கள் வீசப்படும் அப்படின்னு சொல்லி கற்கள் வீசப்படும் சொல்லி ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரிஞ்சிருக்கு. இதை சொன்னது யாருன்னா அங்கே சிபிஐ விசாரணையில் அந்த டிரைவர் அவங்கெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, இல்லைங்க இங்கே நிப்பாட்டலாம், கூட்டம் அதிகமாக இருக்குது, இல்லை இங்கே நின்று பேசினார் அப்படின்னா கற்கள் வரும் அப்படின்னு சொல்லி ஜான் ஆரோக்கியசாமி சொல்லி, இதுதான் முக்கியமான விஷயம். எனவே வாகனத்தை தள்ளி நிறுத்த வேண்டும் என ஜான் ஆரோக்கியசாமியின் உத்தரவிட்டு இருக்கிறார். அதன் அடிப்படையிலேயே வாகனம் தள்ளி நிறுத்தப்பட்டுள்ளது. இதை ஏற்கனவே விசாரணைக்கு சென்ற தாவாய்க்காவினர் விசாரணையின் போது கூறியுள்ளனர். இதான் முக்கியமான பாயிண்ட்டு. அதாவது இந்த இடத்துல விஜய் முன்னாடி நின்னு பேசினார்னா கற்கள் வரும், எதிர்த்தரப்புலேருந்து கற்கள் வீசப்படும் அப்படின்னு சொல்லி ஆரோக்கியசாமி சொல்லி டிரைவர் மற்றவங்கள்ட்ட எல்லாம் சிபிஐ விசாரிச்சாங்களா அவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா சிபிஐ அதுக்கு தான் வந்து என்கொயரி பண்ணுறது. என்கொயரி பண்ணி அதில் எல்லா தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான் சொன்னார் கற்கள் வரும், உள்ளே போய் நிப்பாட்டுங்கடா அப்படின்னு சொல்லி இப்போ இதில் அடுத்து என்னென்னா, கற்கள் வீசப்படும் என்ற தகவல் ஜான் ஆரோக்கியசாமிக்கு எப்படி கிடைத்தது? அப்படி என்றால் அந்த தகவலை அவரிடம் கூறியது யார்? தகவலின் உண்மைத்தன்மை என்பதை விசாரிக்க வேண்டியுள்ளது. அதையடுத்து ஜான் ஆரோக்கியசாமி விசாரணைக்கு அழைக்க முடிவெடுத்திருக்கிறோம். விரைவில் அவருக்கு சம்மன் அனுப்பப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி. மாட்டினாண்டா ஒருத்தன் மாட்டினாண்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதான் முன்னாடியே நம்மளுக்கு தெரியும். ஏன்னா விஜய்க்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இது இல்லை. அவர் வந்து ஸ்கிரிப்டை எழுதி ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்துட்டாருன்னா அதை வந்து படிப்பார் மேடையில், அவ்வளோதான் அவருக்கு தெரியும். அப்போ அந்த பின்னணியில் இருக்கிறவர் யார் அப்படின்னா அந்த எல்லா வேலையும் பார்க்குறது யாருன்னா ஜான் ஆரோக்கியசாமி தான். அந்த ஜான் ஆரோக்கியசாமி சிக்க போகிறார். அப்போ முதல் ஜெயிலு. இதில் நம்ம நான் அந்த செய்தி படித்தோன்னா எனக்கு வந்து புரிஞ்சிருச்சு, ஓஹோ அப்போ எல்லாத்துக்கும் ரவுண்டு போடுறது இவர் தானே. ஏன்னா முதல் கேள்வி கேட்பாங்க, கரூரில் விஜயுடைய கூட்டம் அடுத்த மாதம் தான் இருந்துச்சு, ஒரு மாதம் கழிச்சு தான் இருந்துச்சு. அதை கீழே நவம்பர் மாதமும் அக்டோபர் மாதமாக தான் இருந்துச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தா கரூருக்கு போகிறாங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடி, செப்டம்பர் 27 போகிறாங்க. அப்போ அதை வடிவமைச்சது யார்? அந்த ஜான் ஆரோக்கியசாமி. இதுதான் வந்து முதல்ல அதை தகவலை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஜான் ஆரோக்கியசாமி தான் எல்லா வேலையும் பண்ணது. அவர் சொல்கிறதா விஜய் கேட்குறாரு, அவர் ஜான் ஆரோக்கியசாமி சொல்கிறதான் அந்த புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா எல்லாம் கேட்குறாங்க. அப்போ அந்த கட்சி இயக்கிறதே அந்த வியூக ஒப்பாளருங்க பேரில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸு இந்த நம்மால் ஜான் ஆரோக்கியசாமி தான். அப்போ எல்லாத்துட்டையும் கூப்பிட்டு வச்சு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி உள்ளே போனீங்க, உங்களை யார் வந்து உள்ளே வர சொன்னால், டிரைவர் அவங்க இடத்துக்கு அந்த இடத்துக்கு போக சொல்லி உத்தரவு போட்டது யார், விஜய் சொன்னாரா யார் அப்படிங்கிற எல்லாத்தையும் கேட்டு விஜய் வரை எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு பொறி எலியை வந்து கடைசியாக தான் பிடிப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு சிக்க போகிறார் ஜான் ஆரோக்கியசாமி. ஜான் ஆரோக்கியசாமி போனால் அங்கே விஜய் தான் அப்படின்னு அவர் சொல்லிடுவார். அப்போ கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, அடுத்த செய்தி, நம்ம சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படுறாரு. டிசம்பர் 13ன்னு நினைக்கிறேன் கைது செய்யப்படுறாரு. உடனே வீடியோ போடுறாரு, என்னை கைது பண்ண போகிறாங்க அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே வந்து உட்காந்துக்கிறாரு. ஏன் வீட்டுக்குள்ளேயே உட்காந்தா போலீஸ் வந்தால் ஏன் கதவை திறக்கல அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை இல்லை கஞ்சா வச்சுட்டு நான் தான் வச்சுருந்தேன்னு சொல்லிடுவாங்க அப்படின்லாம் ஒரு கதை விட்டுனாரு. அப்புறம் அவங்க அம்மா வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. என்னுடைய மகனுக்கு உடல் நலம் இல்லை, அவருக்கு வந்து அதாவது ஹாஸ்பிட்டலில் அந்த அளவுக்கு இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் டிசம்பர் மாதமே 18 28லேயே வந்து வெளியே வந்துட்டாப்புல. வெளியே வந்தது வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புலன்னா, உள்ளே போகும்போது நாம் தமிழர் கட்சி பற்றியே பேசிக்கிட்டு இருந்தாப்புல.
சீமான்லாம் வந்து 4 முனை போட்டி இல்லை 3 முனை போட்டி தான், சீமான்லாம் ஒரு கதை சொல்லி தலைவர் தான் ஓவராக ஓலா கதை விட்டுட்டு இருந்தாப்புல. விஜய்க்கு வந்து ஓவராக முட்டு கொடுத்தாங்க. ஏன் சீமான் வந்து விஜய்க்கு எதிராக பேசணும்? ஏன்னா சீமான் வந்து திமுக காசு வாங்கிட்டாப்புல அப்படின்லாம் அந்த ஜெய்சா பாண்டியனை வச்சு ஊர்பட்ட இது பேசிட்டு திருப்பி வெளியே வந்து என்ன பேசுகிறாப்புல, இந்த டிசம்பர் 28 என்னமோ வெளியே வந்துட்டு விஜய் இருக்காரே அவர் வந்து இவ்வளோ பிரச்சனை நடக்குது, ஆனால் அவர் வந்து அவர் பிரச்சனைக்கு வாயே திறக்க மாட்டார். ஜனநாயகம் படத்துக்கு நம்ம பேசுகிற மாதிரியே பேசுகிறாப்புல. ஜனநாயகம் படத்துக்கு பிரச்சனை பிஜேபின்னு சொல்லி ஏன் பேசலை? புரோக்கர் அதிமுக புரோக்கர், அதிமுக கூட்டணி வருவா அப்படிங்கிறனால அதிமுக மூலியமாக ஒரு பக்கம் காசை கொடுத்து சீமானுக்கு எதிராக விஜய்க்கு ஆதரவாக பேச வச்சது. அப்புறம் விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு சீமானுக்கு எதிராக பேசினது. இப்போது விஜய் வந்து காசு கொடுக்கல, ஏன்னா விஜய் கூட்டணிக்கு வரல, காசு கொடுத்துருப்பாங்க கூட்டணிக்கு வரல அப்படின்னோடனே இப்போ விஜய் பேரை டேமேஜ் பண்ண அந்த ஒரு வேலை. எப்படி தான் புரோக்கர் எப்படி தான் மாற்றி மாற்றி பேசுகிறாரோ அதில் சொல்லுவார் இல்லையா, சீமானால் சின்னத்தை காப்பாற்ற முடியணும். அதே மாதிரி இப்போ விஜய்க்கு வந்து சின்னமே கிடைக்காது, 234 தொகுதியிலையோ சின்னமே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓலா கதை. எல்லாம் வாயை திறந்தாலே பொய் பிராடு பித்தலாட்டம். இந்த ஆள் அடிப்படையிலே ஒரு ஃப்ராடுங்க. ஒரு இடத்துல வேலை செய்கிறோன்னா அந்த இடத்துல நடக்கக்கூடிய அந்த ஒரு ஆடியோ வந்து வெளியிட்டு அதுலேயே ஒரு துரோகம் பண்ணால் ஒரு துரோகி, அப்புறம் சிறைக்கு போய் அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு பிறவி. இன்றைக்கி என்ன பிளான் போடுதுன்னா, இவர் திருப்பி கைது பண்ணுறதுக்கு ஒரு வழக்கு ஸ்கெட்சு போட்டாங்க போலீஸு. ஆபாசமாக இழிவாக ஒருமையில் அசிங்கமாக போலீஸ் அவர்கள் மேலே விமர்சனம் வச்சா அவங்க வந்து கண்ணியமாக வைக்கணும். ஆபாசமாக அவனை இவனே, அப்புறம் ஐஸ்கிரீம் அதிகாரி, என்னென்ன வார்த்தை இருக்கோ ஒரு குறிப்பிட்ட அதிகாரி பேரை சொல்லி வேற சொல்கிறாங்க. சில பேரெல்லாம் பத்திரிகையிலலாம் பேரை சொல்லாமல் சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு தான் நம்ம பேரை சொல்லி சொன்னோம்னா அது நல்லா இருக்காது. அதனால் பேரை சொல்லி சொல்லி தன்னை பெரிய ஜேர்னலிஸ்ட் பருப்பு மாதிரி பின்னாடி நம்மளுக்கு அதிமுக கம்பி கட்சி இருக்குது அப்படிங்கிறனால ஓலா கதை விட்டுருந்தார். இன்றைக்கி போலீஸ் வந்து மீண்டும் நெருக்கவும் திருப்பி ஒரு வீடியோ போட்டு ஐயா என்னை வந்து காப்பாற்றுங்கய்யா, போலீஸ் வந்து எனக்கு வந்து திருப்பி கைது பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இன்றைக்கி என்ன பண்ணுறது, நம்ம எதுக்கு வந்தோம், போலீஸ் நம்மளுக்கு நீதிமன்றம் எதுக்கு இந்த மாதிரி கொடுத்துச்சு, 3 மாதம் கைது பண்ண வேணாம், விடுதலை எதுக்கு கொடுத்துச்சு, நம்ம ஆஸ்பத்திரியில் இருக்க போய் ஆஸ்பத்திரி இருக்கணும். இது ஒரு நடிப்பு நாடகம். இவருக்கெல்லாம் யாருமே சப்போர்ட் பண்ணாதீங்க சவுக்கு சங்கருக்கு அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.